படத்தை பத்தி பேசுங்க, ஆனா அதையெல்லாம் பேச நீங்க யாரு? கோபத்தின் உச்சத்தில் நடிகை ராதிகா. நடிகை ராதிகா தமிழ் சினிமாவில் கிழக்கே போகும் ரயில் என்ற திரைப்படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானாங்க. வெள்ளித்திரை, சின்னத்திரை என ஒரு கலக்கு கலக்குனாங்க. இப்போது அரசியலிலும் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதிலும் அவர் வெற்றி காண்பார் என எதிர்பார்க்கப்படுது. தமிழ் மட்டுமல்லாது தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என பல மொழிகளில் நடித்துள்ள இவர் தயாரிப்பாளராகவும் சாதித்திருக்கிறார். அண்மையில் இவரது வீட்டில் திருமண விசேஷம் நடந்தது. அதாவது நடிகை வரலட்சுமி நிக்கோல் என்பவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு விருது விழா மேடையில நடிகை ராதிகா கடும் கோபமா பேசியிருக்கிறாங்க. அதில் அவர் பிரபலம் என்பதால் ஒரு சிலர் என்ன வேண்டுமென்றாலும் பேசலாம் என பேசுகிறாங்க. நாங்கள் நடித்த படம் பிடிக்கலையா, அதை பத்தி பேசுங்க. படத்தில் எங்களது கேரக்டர் பிடிக்கலையா, அதை பத்தி பேசுங்க. காரணம், நீங்க பணம் செலவழிச்சு எங்களுடைய படத்தை பாக்குறீங்க, அதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு அனுமதி இருக்குது. ஆனா எங்களது சொந்த வாழ்க்கை பற்றி பேச உங்களுக்கு யார் உரிமை தந்தது? பிரபலங்கள் என்றால் நீங்கள் என்ன வேண்டுமென்றாலும் பேசலாமா? முகத்தை காட்டாமல் என்ன வேண்டுமென்றாலும் பேசலாம், எவ்வளவு கீழ்த்தரமாகவும் பேசலாம் என்று சிலர் நினைத்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் பிரபலமாக இருந்தாலும் எங்களுக்கும் மனசு இருக்கு. ஆனாலும் இந்த மாதிரி முகத்தை காட்டாமல் கண்ட மேனிக்கு பேசுபவர்களை பற்றி எங்களுடைய மனதில் நாங்கள் ஏற்றிக்கொள்வதே கிடையாது. வாய்க்கு வந்ததை பேசுபவர்கள் போல நாங்கள் சும்மா இல்லை, எங்களுக்கு 1000 வேலை இருக்கிறது என காட்டமா பேசியிருக்கிறாங்க நடிகை ராதிகா சரத்குமார். தற்பொழுது இந்த தகவல் வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ ராதிகா சரத்குமார் பேசியிருக்கிற இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நான் தான் உங்கள் சகா.